Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வழக்கம் போல் ஞாபகப்படுத்தினா, சப்ஸ்கிரைப். நண்பர்கள் யாரையும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா அவங்க எல்லாருமே பண்ணிடுங்க. ஏனென்றால் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் ஒரு வீடியோவை சர்வர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக, மேலும் எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம் ஆதரவும் சப்ஸ்கிரைபில் தான் இருக்கின்றதை தெரியப்படுத்தி கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுறோம். டிஸ்க்ளைமருக்காக ஃபர்ஸ்டே சொல்லிடுறோம், இந்த காணொலிக்குள்ள வரப்போற சொல்லப்படுகின்ற அனைத்து சம்பவங்களும் நடந்தது வரலாற்று ரீதியான ஆதாரங்களை கொண்டே பாருங்க சொல்லப்படுகிறது. மற்றபடி பாருங்க, நாங்களா எதுவும் திருச்சி சொன்னோம்னு சொல்லி எங்ககிட்ட யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க. டிஸ்க்ளைமருக்காக ஃபர்ஸ்டே சொல்லிடுறோம். ஐயா, நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி ஆடு களவு போகல, களவு போன மாதிரி கனவுல கனவு வந்தது. ஸோ கண்ட கனவு கலையாம எந்திரிச்சு வந்ததால பாருங்க, ஆடு திருடு போச்சோன்னு நினைச்சோம். ஆடு திருடு போகலைங்க, வந்தது எல்லாமே கனவு. கண்ட அந்த கனவு கலைஞ்சு போய் கண்ணு விழிச்சு எந்திரிச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சு பாருங்க, ஒரு பதிவு வந்து விழுது. என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டுக் கொடுப்பவன் அல்ல, விட்டு கொடுக்கவும் இல்லை. நடக்காத செய்தியை நடந்ததாக பரப்புகின்றார்கள். இந்த வதந்திகளை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம். சொன்னோம் இல்லைங்களா, நடக்காத ஒரு சம்பவத்தை பாருங்க, எல்லாருமே நடந்ததாக கனவு கண்டிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரே நேரத்தில் பாருங்க கனவு கண்டிருக்காங்க. ஸோ அந்த உங்களுக்கு வந்த கனவு வந்து உண்மை இல்லைன்னு சொல்லி இளையராஜா அவர்களே பாருங்க தெளிவுபடுத்திட்டாரு. அடிச்சார் பாருங்க நம்ம ராஜா சார் அந்தர் பல்ட்டி. வதந்தியும் பொருளையும் ஊருக்குள்ள கலப்பின்னு எல்லாரோட நெத்தியில ஒரே அடி அடிக்கிற மாதிரி நெத்தி அடி அந்தர் பல்ட்டி அடிச்சார் பாத்தீங்களா. ஆனா பாருங்க, இந்த அந்தர் பல்ட்டி அடிச்சார் இல்லைங்களா, அந்த அடிச்ச அந்தர் பல்ட்டியில ஒரு பிழை இருக்கிறது. அது என்ன பிழைன்னு நடுவில் நம்ம பார்க்கலாம். இப்போ கருவறைக்குள்ள இருந்து இளையராஜா அவர்கள் விரட்டப்பட்டார் அப்படின்ற ஒரு வதந்தியை கலப்பின்னுக்கிறீங்க. அதெல்லாம் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா. உண்மைதாங்க, நடக்கவே இல்லை. நேற்று தினம் நம்ம பதிவு பண்ண பதிவுல கூட சொல்லியிருந்தோம், எல்லாருமே நம்ம நினைக்கிற மாதிரி கருவறைக்குள்ள போன இளையராஜா அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார் என்று. ஆனா இல்ல, கருவறைக்கு முன்னாடி இருந்த மண்டபம், அர்த்த மண்டபத்துக்குள்ள போகும்போதே அவர் வெளியே அனுப்பிட்டாங்க நம்ம அதில் சொல்லியிருந்தோம். ஆகம கோவில்களில் அமைந்துள்ள கருவறை, அந்த கருவறைக்கு முன்னாடி இருக்கிற அறைக்கு பேர் தான் சொல்றாங்க அர்த்த மண்டபம் என்று. கோவில் கருவறைக்குள்ள அர்ச்சகர் மட்டுமே போகலாம். ஆனால் இந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் அர்ச்சகர்கள் ஆக முடியும் என்கின்ற ஒரு விதியை ஆகமத்தில் எழுதி வச்சிருக்காங்களாம். அடுத்து அர்த்த மண்டபம், கருவறைக்கு முன்னாடி இருக்கிற அறையான அர்த்த மண்டபம். அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள அர்ச்சகர் அல்லாதவரும் அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள போகலாம். ஆனால் அதுவும் பாருங்க, குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் போக முடியும்னு அதே ஆகமத்தில் இருக்குங்களாம். இளையராஜா அவர்களை வெளியே அனுப்புனாங்கன்னு சொல்லப்படுகின்ற அந்த இடம் கருவறையில் இருந்து அல்ல. எல்லாருமே தப்பு தப்பா நியூஸ் செய்தியை வெளியிட்டு இருக்கிறாங்க. கருவறைக்கு முன்பாக இருக்கிற அர்த்த மண்டபம் என்கின்ற அறைக்குள்ள அவர் போகும்போதுதான் உள்ள வராதீங்கன்னு வெளியே அனுப்புனாங்க. ஆனா கருவறைன்னு பொருளை கலப்புறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா. இதற்கு முன்பாக வெளியிட்ட செய்தியாவது கருவறைக்குள்ள இருந்து வெளியே அனுப்பிட்டாங்கன்னு சொன்னது கூட பரவாயில்ல. ஆமாங்க, கருவறைக்குள்ள வந்து ஏதோ ஒரு சில சம்பிரதாயங்கள்லாம் இருக்குங்களா, இன்னார் மட்டும்தான் போகணுன்ட்டு அதெல்லாம் மீறி போனாரு, அதனால தான் வெளியே அமிச்சிட்டாருன்னு கூட சப்பக்கட்டு கட்டி தப்பிச்சிக்கலாம். ஆனா பாருங்க, கருவறைக்கு முன்பாக இருக்கிற அறை அர்த்த மண்டபத்துக்குள்ள என்ட்ரி ஆகும் போதே அவர் வெளியே போயிருக்காருன்ட்டு இவங்களே தான் பாருங்க உண்மையை ரிலீஸ் பண்ணாங்க. நேற்றைய தினம் நம்ம பதிவு செய்த வீடியோலயே சொல்லியிருந்தோம். நல்லா பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் போறாங்க, இளையராஜா அவர்களும் ஜிஆர் அவர்களும் ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. பேசினே போனதுல பாருங்க உள்ள என்ட்ரி ஆயிடுறாங்க ரெண்டு பேருமே. அதுக்கு காரணம் நம்ம கூட பேசினே வந்த ஜிஆர் உள்ள போயிட்டாரு, நம்மளும் அவர் பின்னாடியே போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் பாருங்க அவரும் உள்ள போயிடுறாரு. போன பிறகுதான் ஜிஆருக்கு மட்டும்தான் அனுமதி, உங்களுக்கு அனுமதி இல்லை என்று வெளியே நில்லுங்கன்றாங்க. அவர் அந்த அர்த்த மண்டபத்துக்கு மேல இருக்கிற அந்த வாசல் மேல நிக்கிறாரு. இல்லை இல்லைங்க, அதை விட்டும் கீழே இறங்குங்கன்றாங்க. அங்க இருந்து அவரை வெளியே அனுப்பி வெளியே நிறுத்தி வச்சுதான் அவருக்கு இந்த மரியாதைலாம் வழங்கப்படுகிறது. கருவறைக்குள்ள ராஜா சார் போனாரு, கருவறைக்குள்ள இருந்து அவர் வெளியேற்றப்பட்டார்ன்ற ஒரு செய்தியெல்லாம் ஏங்க பொய்யா போட்டுக்கிறீங்க? கருவறைக்குள்ள கிடையாதுங்க, கருவறைக்கு முன்னாடி இருக்கிற அர்த்த மண்டபத்து வாசலுக்குள்ளவே நான் என்ட்ரி ஆகும்போது வெளியே அனுப்பிட்டாங்க. அந்த உண்மை செய்தியை போடுங்கன்னு ஒருவேளை கோச்சிக்கிறாரா என்னன்னு தெரியல. அதனால தான் பாருங்க, கருவறைக்குள்ள நான் போனேன்னு வந்த செய்தி புரளி, யாரும் நம்பாதீங்க. அப்ப அங்க பதிவு செய்யப்பட்ட வீடியோ காட்சியெல்லாம் வந்துருக்குதுங்க, அதை தான் சொல்றாருங்க, நம்பாதீங்க. கனவு நீங்க கண்டிருப்பீங்க. அப்ப அந்த வீடியோ ஏஐ டெக்னாலஜி மூலமா பாருங்க, தேவையில்லாம இளையராஜா அவர்களை மையப்படுத்தி இந்த மாதிரி ஒரு பொருளை கலப்பணும்னு பாருங்க, சில பல சிஜி இன்ஜினியர்ஸை வச்சு ஏஐ மூலமாக அந்த இடத்துல இளையராஜா அவர்கள் இல்லவே இல்லை, அவர் போகவே இல்லைங்க. ஏதோ உங்களோட தேவைக்காக சில பல சிஜி இன்ஜினியர்ஸை வச்சு நீங்க பாருங்க ஏஐ டெக்னாலஜி மூலமாக உருவாக்கி பொருளை ஊருக்குள்ள கலப்பினுங்கிற இந்த வீடியோ வச்சு அதெல்லாம் கிடையவே கிடையாது. அங்க அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லைன்றது. என்னை மையமாக வைத்து ஊருக்குள்ள இதே போல பொருளெல்லாம் கலப்பினுங்கிறாங்கன்னு ராஜா சார் அடிச்சு அந்த பல்ட்டிக்கு பின்னாடிக்கிற உண்மையான மையம் என்னன்னா, அவர் மனசுக்குள்ள எதை மையப்படுத்தி யாரை மையப்படுத்தி இதை போல பதில சொல்லியே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தின் பேர்ல இந்த பதிவை மையப்படுத்தி இருக்காருன்ட்டு மக்கள் பார்வைக்கே விட்டுறோம். அடிச்ச அந்தர்பட்டி பதிவுல ஒரு பிழை இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, இந்த நேரப்பிழை தான். புரளி ஓடி நிறுன்னு தெரியுது, டக்குன்ட்டு பாருங்க, நம்மளால முடியலனா கூட பிஏ இருக்காங்க இல்லைங்களா, எத்தனை பிஏ இருப்பாங்க, அதை ஆஃப் பண்ணுங்கப்பா, இவ்வளோ பெரிய புரளி நியூஸ் ஓடி நிற்குது, அது என்னன்னு பார்த்து உடனடியாக முடிச்சு வைங்க, நம்பாதீங்க மக்களே அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா. ஆனால் ஒரு நாள் கழித்து 24 மணி நேரம் கழித்து இதை போல ஒரு மறுப்பு தெரிவிக்க வேண்டிய கால தாமதத்திற்கு காரணம் என்ன? சரி போட்டோம். இப்போ ஆகம கோவிலுக்குள்ள இருக்கிற கருவறைக்குள்ள ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் அர்ச்சகர்களாக உள்ள போக முடியும்னு சொல்றாங்க இல்லைங்களா, தப்பு கிடையாது, ஆகமத்துல இருக்குன்னு சொல்லும்போது போகட்டும். ஆனால் அதே ஆகமத்துல ஜீயர் உள்ள போகலான்ட்டு எங்க இருக்குங்க? ஏன்னா ஆகம கோவில்களில் அமைந்துள்ள அர்த்த மண்டபத்துக்குள்ள ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் போக முடியும் அப்படின்ற ஒரு விதியை ஆகமத்தில் எழுதி வச்சிருக்காங்கன்னு சொல்லும் போது, ஜீயர் என்கின்ற வார்த்தையே ஆகமத்தில் இல்லாத போது அப்ப எந்த ஆகமம் கொடுக்கிற அதிகாரத்தை வைத்துக்கொண்டு ஜீயர் மட்டும் அர்த்த மண்டபத்துக்குள்ள போனாரு அப்படின்ற ஒரு விளக்கமான விளக்கத்தை யாராவது ஆகம விதியை கரைச்சி குடிச்சவங்க சொல்லிடுங்க.
ஏன்னா ஆகம விதிப்படி மற்றவாள்லாம் அர்த்த மண்டபத்துக்குள்ள வரக்கூடாதுன்றதுக்காக தான் அவர் வெளியே அனுப்புறாங்க இல்லைங்களா? அப்ப அதே ஆகம விதியில ஜீயர் அப்படின்ற ஒரு வார்த்தை இல்லாத போது எந்த அதிகாரத்தின் பேர்ல ஜீயர் மட்டும் உள்ள போயிட்டு இவரை வெளியே நிக்க வச்சாங்க அப்படின்றதுதான் ஒரு கேள்வி. இது சம்பந்தமாக கோயில் தரப்பிலிருந்து பாருங்க இதே போல் தான் சொல்லியிருக்காங்க. கருவறைக்குள்ள உள்ள வந்தவரை தடுத்தாருன்னு நாங்க சொல்றோம்னு சொன்னாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. கருவறைக்கு முன்னாடி இருக்கிற அறையிலேயே நாங்க தடுத்துட்டோம் அப்படின்றதுதான் உண்மையான உண்மைன்ட்டு அவங்க தான் பாருங்க உண்மையை போட்டு உடைச்சாங்க. இப்போ இந்த உண்மைக்கு நடுவுல இந்து சமய அறநிலையத்துறை ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க இது சம்பந்தமாக. ஃபர்ஸ்ட் இந்த கோவில் யார் பொறுப்புல இருக்குன்னா, இத்திருக்கோவில் ஆனது முதல் நிலை செயல் அலுவலர் மற்றும் தமிழக அரசால் நியமனம் செய்யப்பட்ட அறங்காவலர் குழு கூட்டு பொறுப்பில் நிர்வாகம் செய்யப்பட்டு வருகிறது. அந்த கோவிலில் தான் 15/12/2024 அன்று 2 பேர் உள்ள என்ட்ரி ஆகிறாங்க. ஸ்ரீ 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 திரிதண்டி ஸ்ரீமன் நாராயணன் சின்ன ராமானுஜ ஜீயர் சுவாமிகள், அந்த திரிதண்டி ஜீயர் அவர்களும் இளையராஜா அவர்களும் தான் உள்ள என்ட்ரி ஆகி பேசினே போறாங்க. பேசினே உள்ள போனதுல பாருங்க 2 பேரும் உள்ள போயிடுறாங்க. உள்ள போயிடுறாங்கன்னு சொல்றதை விட சும்மா ஜஸ்ட் வாசல் படியத்தான் ஏறினதாக அறிக்கை சொல்லுது, இந்து சமய அறநிலையத்துறை அறிக்கை சொல்லுது. சும்மா ஜஸ்ட் உள்ள போவதுக்காக வாசல் படியில ஏறுறாரு. அப்படி ஏறுறவர்கிட்ட பாருங்க அங்கு உள்ள விதிகளை குறித்து எடுத்து சொல்லப்படுகிறது. சொன்ன உடனே பாருங்க அவர் வெளியே நின்னுறாரு. இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுன்னு சொல்ற வகையில் தான் பாருங்க இந்த அறிக்கை இருக்கு. ஆனா பாருங்க இதுல எங்கேயோ ஏதோ ஒண்ணு இடியுது. இடிக்கிறத ரொம்ப நாள் மூடி மறைக்க முடியாது. ஒரு 2-3 நாளுக்குள்ளவே பாருங்க இடிக்கிறது என்னன்ட்டு வெளியே வந்துடும். அப்படி வெளியே வரும்போது இன்னொரு செய்தியும் வெளியே வரப்போகுது. அதுக்கும் பாருங்க 2 நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம், தப்பு கிடையாது. இப்போ இளையராஜா அவர்களை தடுத்துட்டாங்க தடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? யாருங்க தடுத்தது? முதல்ல அவரை ஏன் தடுக்கணும்? தடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் அவரு கடவுளை கண்ணால பார்த்தவர். ராஜா சார் அப்படி சொன்னாரா? ராஜா சார் சொல்லியிருந்தா கூட பரவாயில்லைங்களே. கடவுளை கண்ணால பார்த்தவர் சொல்லியிருந்தா கூட ஓகே பரவாயில்ல, பார்த்தாரா இல்லையான்றது கூட நம்ம அப்புறம் யோசிச்சுக்கலாம். ஆனா சொன்னார்னு ஏத்துக்கலாம். ஆனா பாருங்க ராஜா சார் சொல்லல. கடவுளை கண்ணால பார்த்த ராஜா சார் சொல்லல. ராஜா சாருக்கு பதிலாக இன்னொரு சார் சொன்னாரு நேத்துக்கு இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கும் போது.
இளையராஜா வந்து கடவுளை பார்த்திருப்பார் நான் நம்புறேன்.
உணர்ந்திருப்பார்,
பார்த்திருப்பாருன்ற ஃபீல் பண்றது ஒரு கட்டம் முன்னாடி.
நல்லா பார்த்துக்கோங்க. மறுபடியும் கரகாட்டக்காரன் படத்தில் ஒரு டைலாக சொல்லிடுறோம். நண்பர்களே மக்களே பார்த்துக்கோங்க, இதுக்கெல்லாம் நம்ம பொறுப்பே கிடையாது, அவர் தான் பொறுப்பு. கடவுளை கண்ணால பார்த்தவங்களோட பட்டியலை கொடுத்துருக்காரு.
நான் வந்து பிரத்யட்சமா பார்த்திருப்பாரு. இளையராஜா வந்து கடவுளை ரமணர் பார்த்த மாதிரி, யோகி ராமசுந்தர் பார்த்த மாதிரி, பெருமக்கள் பார்த்த மாதிரி, விவேகானந்தர் பார்த்த மாதிரி, ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரி இளையராஜா வந்து கடவுளை பார்த்திருப்பார், நான் கடவுளை பார்த்திருப்பார், நான் கடவுளை பார்த்திருப்பார்.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், தப்பு கிடையாதுங்க. இப்போ ரமணர், விவேகானந்தர், பெருமக்கள், யோகி மற்றும் இளையராஜா அவர்களுக்கெல்லாம் கடவுள் பிரத்யட்சமாக காட்சி கொடுத்ததாக சொல்றாரு இல்லைங்களா?
நான் வந்து பிரத்யட்சமா பார்த்திருப்பார். நம்ம இளையராஜா வந்து கடவுளை ரமணர் பார்த்த மாதிரி, யோகி ராமசுகுமார் பார்த்த மாதிரி, பெருமக்கள் பார்த்த மாதிரி, விவேகானந்தர் பார்த்த மாதிரி, ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரி இளையராஜா வந்து கடவுளை பார்த்திருப்பார், நான் கடவுளை பார்த்திருப்பார், நான் கடவுளை பார்த்திருப்பார்.
அப்போ பட்டியலிடப்பட்ட ஒரு சிலர் மட்டும், கடவுளை கண்ணால பார்த்த ஒரு சிலர் மட்டும்தான் பாருங்க கடவுளால் படைக்கப்பட்டவர்களா? ஸோ கடவுளால் படைக்கப்பட்ட என்னுடைய இந்த பட்டியலிடப்பட்ட இவங்களை மட்டும் நம்ம எப்படி இருக்கோம்னு வந்து கடவுள் வந்து அடிக்கடிக்கு பார்த்து பார்த்து காட்சி கொடுத்துட்டு போறாரா அப்படின்னு நான் கேட்கலங்க. கடவுள் கேட்பார் இல்லைங்களா? ஏன்பா என்னப்பா இது, இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து மனிதர்களையும் நான் தான் படைச்சேன்னு இன்னி வரைக்கும் நான் நம்பினுக்கிறேன். அப்படி எல்லா மனிதர்களை விட்டு விட்டு குறிப்பிட்ட ஒரு சிலரை மட்டும் நான் வந்து நேரில் பார்த்து காட்சி கொடுத்ததாக எதை வச்சுப்பா சொல்றீங்கன்ட்டு நான் வந்து பார்த்தனா ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்கான்ட்டு கடவுள் கேட்பார் இல்லைங்களா? ஒரு சிலர் மட்டும் விரல் விட்டு எண்ணக்கூடிய நம்ம ரங்கராஜ் சார் அவர்களை போன்றவர்களை பட்டியலிடப்படுகின்ற அந்த நபர்களை மட்டும் பாருங்க கடவுள் நேரில் வந்து பார்த்து காட்சி கொடுக்குறாருன்னு சொன்னா, அப்ப ஏன் மற்ற மக்கள் எல்லாம் கடவுள் கண்ணுக்கு தெரியாதுங்களா? ஏன் அவருக்கு செலக்டிவ் அம்னீஷியாவோ? இதையும் நாங்க கேட்கலங்க, கடவுள் தான் கேட்க சொல்றாரு. எதுங்க எப்படி நம்புறதா? ஏங்க கடவுளை கண்ணால பார்த்தாங்கன்னு சொல்லும்போது நீங்க நம்புறீங்க இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு கேள்வியையும் பாருங்க, கடவுள் தான் எங்களை நேத்து பார்த்து கேட்க சொன்னார். ஆதாரம் கேட்டீங்கன்னா கடவுள்கிட்ட போய் கேளுங்கன்னுவோம். அபிப்பிராயம் எப்படிங்க?
கடவுளை பார்த்திருப்பார், நான் கடவுளை பார்த்திருப்பார், நான் கடவுளை பார்த்திருப்பார்.
இப்போ கடவுளை நான் நேரில் பார்த்தேன்ட்டு யார் பார்த்தாங்களோ அவங்களே வந்து சொன்னா கூட பாருங்க டக்குன்னு நம்ப மாட்டாங்க. கடவுள் எப்படிப்பா உங்களுக்கு மட்டும் காட்சி கொடுத்தாருன்னு ஒரு கேள்விக்கு மேல கேள்வி கேட்டா பாருங்க தொடர்ச்சி எடுத்துருவாங்க. ஆனா பாருங்க, இவங்கெல்லாம் கடவுளை பார்த்தாங்க, அந்த வரிசையில இளையராஜா சார் அவர்களும் கடவுளை பார்த்தாருன்ட்டு அவரு பார்த்த கடவுளை பாருங்க இவர் பார்க்காமயே சொல்றாருன்னா பார்த்துக்கங்களேன்.
இளையராஜா வந்து கடவுளை பார்த்திருப்பார், நான் கடவுளை பார்த்திருப்பார், நான் கடவுளை பார்த்திருப்பார்.
அப்ப என்ன சார் சொல்ல வரீங்க? பிரபலமாக இருக்கிறவங்களை மட்டும்தான் பாருங்க கடவுள் நேரில் வந்து பார்ப்பாரா? அப்போ மாசம் முழுக்க வண்டியை இழுத்து கடுமையா உழைத்து குடும்பத்துக்கு போக மிச்சம் மீதி 2 ரூபாயில இருந்தா 5 ரூபாயை மிச்சம் பிடிச்சி கோயிலுக்கு போயிட்டு கற்பூரம் வாங்கி ஏற்றி கடவுளேன்னு கும்பிட்றான் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை. அந்த ஏழையை கடவுள் வந்து நேரில் பார்க்க மாட்டாரா? காட்சி கொடுக்க மாட்டாரா? என்னப்பா உனக்கு பிரச்சனைன்னு கேட்க மாட்டாரா? கடுமையாக உழைத்து உழைக்கக்கூடிய ஒரு உழைப்பாளி, ஒரு ஏழை உழைப்பாளி பாருங்க, தான் சம்பாதிச்ச காசுல மிச்சம் பிடிச்சி அந்த காசுல கற்பூரம் ஏத்தி சாமின்னு கூப்பிடுற அந்த உழைப்பாளி, ஏழை உழைப்பாளி கிட்ட இல்லாத ஒரு பக்தி வசதியாக இருக்கிறவங்க கிட்ட என்ன இருக்குங்க?
காசு பணம் கொட்டு மணி மணி.
ஒருவேளை இப்படி இருக்குமோ? ஒரு ஏழையோட பக்தி பாருங்க, உண்மையான பக்தி தான். கற்பூரம்லாம் பாருங்க கஷ்டப்பட்டு உழைச்ச காசுல ஏத்துறாரு, இல்லைன்னு சொல்றேன். ஆனா அவருக்கு நான் காட்சி கொடுத்து அவர்கிட்ட பேசி என்ன நான் டீல் பேச முடியும் அவர்கிட்ட? இதே பாருங்க, வசதியானவர்கள்கிட்ட நான் நேர்ல காட்சி கொடுத்து ஏதாவது பேச சொன்னா என்ன சுத்தி பாருங்க, ஒரு 25-50 லட்சத்துக்கு ஏதாவது நன்கொடை கொடுத்து என்னோட நான் இருக்கிற இடத்த வளமாக கட்டமைப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்ற ஒரு ரேஞ்சில் பாருங்க, கடவுள் கூட காசு இருக்கிறவங்க பக்கம் மட்டும்தான் காட்சி கொடுத்து டீல் பேசி இதை போல பண்ணுகிறான்னு சொல்ல வரீங்களா சார்?
இளையராஜா வந்து கடவுளை பார்த்திருப்பார், நான் கடவுளை பார்த்திருப்பார், நான் கடவுளை பார்த்திருப்பார்.
ஏன்னா அதுக்கு அதான அர்த்தம். வடிவேல் சிங்கமுத்து காமெடியில ரெண்டு பேரும் பாருங்க, ஒரே கம்பெனி வண்டி தான் ஓட்டுறோம், ஒரே மாடல் வண்டி தான் ஓட்டுறோம். எனக்கு மட்டும் லிட்டருக்கு 5 கிலோமீட்டர் கம்மியாக கொடுக்குற அதே வண்டி உனக்கு மட்டும் எப்படிடா எக்ஸ்ட்ரா 5 கிலோமீட்டர் கொடுக்கும் ஒரு லிட்டருக்குன்ட்டு கேட்குற கேள்வி தானே பாருங்க ஞாபகத்துக்கு வரும். இந்த டெலிஃபோன் ஒயர் அருந்து ஒரு வாரம் ஆச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒரு 50 100 150 வருஷத்துக்கு முன்னாடி இதை போல ரீலெல்லாம் பாருங்க உட்காந்து சுத்தி இருந்தீங்கன்னா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் பாருங்க, இது விஞ்ஞான அறிவு, கல்வி அறிவு, பகுத்தறிவு வளர்ந்த இந்த காலத்துல அதே கதையை கட்டி தான் எப்படிங்க நம்புவாங்க? ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோ பாருங்க.
எல்லா இடத்துலையும் ஸ்பெஷல் அர்ச்சனை. 50 ரூபா கொடுத்தா கொஞ்சம் விபூதியும் குங்குமம் நிறையா கொடுப்பார். 100 ரூபா கொடுத்தா அப்படி கூப்பிடுவார். இப்படி இருந்து பாருங்க நேரடியாக. ஒருத்தர் 200 ரூபா ஒருத்தன் கேட்டு கம்பி திறந்து விட்டு உள்ள நில்லுங்க அப்படின்னார். ஒருத்தன் 300 ரூபா ஒருத்தன் வாங்க போங்க பக்கத்தில் பெருமாள்கிட்ட செல்ஃபி எடுத்துக்கங்க. ஒருத்தன் 500 ரூபா ஒருத்தன் பெருமாள்கிட்ட கொடுங்க அவர் எடுப்பார் உங்களுக்கு. ஒருத்தன் 1000 ரூபா கொடுத்தால கோவம் வந்துருச்சு இவருக்கு. ஏன் சார் இங்கெல்லாம் வரீங்க, போன் பண்ணா சாயந்தரம் பெருமாள் தூக்கிட்டு வீட்டுக்கு வந்திருப்பீல அப்படின்ட்டு சேராட்டல் கிளம்பிட்டா சார் தூக்கிட்டு.
அப்ப இதன் மூலம் நமக்கு என்ன தெரியுதுங்க? கடவுள் நேர்ல வந்து காட்சி கொடுக்கிறார், பிரத்யட்சமாக காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ முதல்ல கடவுளை வைத்து இதை போல வசதிக்கு தகுந்த மாதிரி 5 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் வாங்கி தரிசனம் பண்றதுக்கு அனுப்புறாங்க இல்லைங்களா? அப்போ முதல்ல அந்த மாதிரி பண்றவங்கள தானே கடவுள் வந்து பிடிப்பாரு. ஏப்பா என்ன இது, மனிதர்கள் எல்லாருமே சமந்தாங்க, நான் தானே படைச்சேன், நான் என்னை வந்து பார்க்கறதுக்கு வசதி இருக்கவங்ககிட்ட 5000 ரூபாய் வாங்குறேன், வசதி இல்லாதவங்ககிட்ட 5 ரூபாய் வாங்கின்னு தூரமா போகணும் துரத்தி விடுற, இதெல்லாம் முதல்ல தப்பு, நீ தான் ஃபர்ஸ்ட் மார்க்குக்குள்ள வரணும்னு சொல்லி கடவுளை வைத்து வியாபாரம் பண்றவங்க தானே பாருங்க கோவப்பட்டு ஃபர்ஸ்ட் பிடிச்சிருப்பாரு கடவுள். அதையெல்லாம் நேர்ல வந்து திருத்தாம வழக்கம் போல பாருங்க சொந்தக்காரங்களுக்குள்ள மீட் பண்ணி, என்னப்பா நல்லா இருக்கியாப்பா, நல்லா இருக்கேன், சாப்பிட்டியாப்பா, சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா, நான் சாப்பிட்டேன், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மீட் பண்ணிட்டு சராசரி மனிதர்கள் போற மாதிரி கடவுள் வந்து காட்சி கொடுத்துட்டு, என்னப்பா சாப்பிட்டியாப்பா, நேத்து சாப்பிடலங்க, ஓகே நாளைக்கு சாப்பிட்டு நிம்மதியா தூங்குன்னு சராசரி மனிதர்கள் வந்து சந்திக்கிற மாதிரி கடவுள் வந்து சந்திச்சுட்டு பேசிட்டு போவாருன்னு சொல்றீங்களா சார்?
இளையராஜா வந்து கடவுளை பார்த்திருப்பார், நான் கடவுளை பார்த்திருப்பார், நான் கடவுளை பார்த்திருப்பார்.
சரி, சொல்றது கூட நம்ம உண்மைன்னு ஏத்துப்போமே, தப்பே கிடையாது. இதுல என்ன இருக்கு? கடவுளை வந்து கண்ணால பார்த்தாங்கன்னு சொல்லும்போது ஏத்துப்போம், தப்பே கிடையாது. ஆனால் எந்த கடவுளை கண்ணால பார்த்தீங்கன்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல வரும் இல்லைங்களா? ஏன்னா விரல் விட்டு எண்ண முடியாத அளவுக்கு கணக்கில் அடங்காத கடவுள்கள் பட்டியல் நீண்டுன்னு இருக்கும், ரொம்ப நீளமா இருக்கும். அப்படி நீளமா போற அந்த பட்டியலுக்குள்ள இருக்கிற எந்த கடவுளை நீங்க பர்டிகுலரா மீட் பண்ணீங்க, உங்களை வந்து பார்த்தாங்கன்ட்டு சொல்லணும் இல்லைங்களா சார்? ரங்கராஜி சார், கடவுளை ஒரு மனுஷன் கண்ணால பாக்குறாருன்னு சொல்லும் போது அந்த மனுஷன் கடவுளை கண்ணால பார்த்த அந்த மனிதர் மனிதர்களில் புனிதராகி விடுவார். அப்படி புனிதராகும் போது பாருங்க, அந்த பக்குவம் மனசு இருக்கு இல்லைங்களா, மனசு படுற பக்குவம் அது எப்படி ஆயிருக்கும். ஆனா பாருங்க, கடவுளை பிரத்யட்சமாக ராஜா சார் பார்த்தாருன்னு சொல்லும் போது ஆனா பாருங்க, அந்த பக்குவம் அவருக்கு வரவே இல்லைங்களே. அப்ப என்னப்பா அது நடந்த சம்பவத்தையே நடக்கலன்னு சொல்ற அளவுக்கு, ஸ்கிப் பண்ணிட்டு போங்கன்னு சொல்ற அளவுக்கு பெருந்தன்மை இருக்கு. இதுக்கு மேல என்னப்பா பெருந்தன்மை வேணும்னு கேட்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்துல மட்டும் காட்டுற பெருந்தன்மை மற்ற மனிதர்களிடம் ஏன் அவரால் காட்ட முடியலங்க?
யோ, உனக்கு ஏதாவது இருக்கா?
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் ஃப்ளட். சார்
உனக்கு ஏதாவது இருக்கா?
சொல்லுங்க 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 சார்.
உனக்கு அறிவு இருக்கா?
சார், அறிவு தான் சார் கேட்குறேன்.
அறிவு இருக்குங்கிறத எந்த அறிவில் கண்டுபிடிக்கிற?
சரி, அதையும் விடுங்க. இப்போ கடவுளை வந்து யாராலையும் கண்ணால பார்க்க முடியாது. அப்படி யாராலையுமே பார்க்க முடியாத கடவுளை குறிப்பிட்ட ஒரு சிலர் மட்டும் பார்த்துருக்காங்க. அப்படி பார்த்தவர்களில் இளையராஜா சாரும் ஒண்ணுன்னு சொல்லும் போது, அப்ப கடவுளையே கண்ணால பார்த்த ஒரு மனிதரை அர்த்த மண்டபத்துக்குள்ள விடுறதில்ல என்ன பிரச்சனை வந்துட போதுங்க? ஆகம சொல்ற விதியெல்லாம் கூட ஒரு ஓரமா சொல்லிட்டு போட்டோங்க, தப்பு கிடையாதுங்க. ஆனால் ஆகமங்கள் அனைத்திற்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அந்த கடவுளையே பாருங்க, நேர்ல பிரத்யட்சமாக கண்ணால பார்த்துட்டாருன்னு சொல்லும்போது, அப்போ கடவுளையே கண்ணால பார்த்த ஒரு மகா மனிதரை ஏன் அர்த்த மண்டபத்துக்குள்ள உள்ளவே விடலை அப்படின்ற ஒரு உண்மையை யாராவது ரங்கராஜ் சாரை சொல்ல சொல்லுங்க. சொல்லுவார். எப்படி தெரியுமா சொல்லுவாரு? ஏங்க என்னங்க அது சும்மா அவரை உள்ள விடலை உள்ள விடலைன்னு சொல்றீங்க, இந்த போட்டோவை பாருங்க, அவர் காட்டின போட்டோ தான், இந்த போட்டோவை பாருங்க, அவரை மட்டும் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னா இதே போல சரிக்கு சமமா உட்கார வச்சிருப்பாங்களா? உட்கார்ந்துருக்க முடியுமா? திரிதண்டி ஜி அந்த பக்கத்துல உட்கார்ந்து நிற்காரு, அவருக்கும் ஒன்றும் ஸ்பெஷல் சேர்லாம் கிடையாது, நார்மல் சேர் தான். அவருக்கு பக்கத்துல சரிக்கு சமமா ராஜா சாரை உட்கார வச்சிருக்காங்க. அவ்வளவு ஏங்க, கீழே பாருங்க, கீழே பாருங்க, ஒரு பிராமணர் தரையில உட்கார்ந்து நிற்காரு.
திருதண்டி ஜியர் சுவாமிகளும் திரு இளையராஜாவும் அடுத்தடுத்த சேர்ல உட்கார்ந்துருப்பாங்க. ஒரே மாதிரியான சேர்ல, ஸ்பெஷல் சேர் கூட கிடையாது.
இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இதுதான் ஆபத்தான இடம் என்பது. சமமா உட்கார வச்சிருக்காங்க, சமமா உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி யார் யாரை சமமா உட்கார வைக்கிறதுங்க? மனிதர்கள் எல்லாருமே ஒண்ணு தானே. அதுல என்ன அந்த இடத்துல எல்லாரையும் சமமா உட்கார வச்சிருக்காங்க, சமமா உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஏன் இப்போ சமமா உட்கார வைக்க முடியாத அளவுக்கு குறிப்பிட்ட சார்பாள்கள்லாம் என்ன பெரிய கடவுள் அப்படின்னு இந்த இடத்துல கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களாங்க? கடவுளை கண்ணால பார்த்தாருங்க அப்படின்னு சப்பக்கட்டு கட்டினார் இல்லைங்களா, அதே வீடியோலயே சப்பக்கட்டு கட்டின அதே வீடியோலயே பாருங்க, இந்த வன்ம வக்கரம் எவ்வளவு மனசு என்ன நாடி நரம்பு ரத்தம் சத புத்தி எல்லாத்துலயும் ஊறி போயிருக்கு பாருங்க.
மொத்தம் 3 சேர். ஒன்று உதவியாளர் பிறப்பால் அந்தனர், பிறப்பால் அந்தனர், பிறப்பால் அந்தனர், இன்னொருத்தர் ராஜா, இன்னொருத்தர் வந்து ஜியர்.
சரி, பிறப்பால் அவர் மட்டும் பிறக்கும் போது இப்படி இருந்தார்னு சொன்னா அப்போ மற்றவங்கெல்லாம் பிறக்கும் போது யாருங்க? அவங்கெல்லாம் மனுஷங்க கிடையாதா? புழுவா பூச்சியா? என்ன சார் சொல்ல வரீங்க நீங்க? What you are portraying? கடவுள் நேர்ல வந்து மனிதர்களுக்கு காட்சி கொடுக்குற நிலைமை இருக்குன்னு சொன்னா, முதல்ல பாருங்க, நேர்ல வந்து கடவுள் யார் கழுத்தை அமுக்குவார்னு சொன்னா நம்ம சார்வாள்கள் கழுத்து தான். ஏன்பா நான் சொல்லாத ஒண்ணு நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன்னு காலங்காலமா ஊரை ஏமாத்தினுக்கிறீங்க. மொத அடி உங்களுக்கு தாப்பான்னு சொல்லி கடவுள் பாருங்க முதல்ல சார்வாள்கள் கிட்ட தான் வந்து நிப்பார்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
சரிப்பா, நீங்க ஏன் இவ்வளவு தம் கட்டுறீங்கன்ட்டு நம்ம கிட்ட கேட்பாங்க. நீங்க ஏங்க இவ்வளவு தம் கட்டுறீங்க? சம்பந்தப்பட்ட இளையராஜா சாரே இதை கண்டுக்கலன்ட்டு இன்னொரு குரூப்.
அவரே சொல்றார், தனக்கு அவமதிப்பு என்பது எங்கேயும் ஏற்படவில்லை.
இப்ப எல்லாருமே கேள்வி கேட்கறது ராஜா சாருக்காக மட்டும் கிடையாது, உலகம் அறிந்த இவ்வளவு பெரிய பிரபலத்துக்கே இதை போல ஒரு நிலைமைன்னு சொன்னா அப்ப சாதாரண சராசரி ஒரு சாமானியருக்கு என்ன நிலைமைன்ட்டு பொதுவாக கேட்கப்படும் கேள்வி. அப்படிலாம் கேட்கக்கூடாது. ஏன் கேட்கறீங்க? இளையராஜா சாரை மட்டும் உள்ள விட சொல்றீங்க. அப்படி ஒரு வேலை இளையராஜா அவர்களை மட்டும் பாருங்க உள்ள விட்டுட்டோம்னு சொன்னா அடுத்தடுத்து எல்லாரும் கிளம்பி வந்துருவாங்க, நானும் போகணும் நானும் போகணுன்ட்டு. அந்த உண்மையை பாருங்க, அங்கதான் போட்டு உடைச்சாங்க.
பலர் ஆன்மீகவாதியாக பலர் அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இருக்காங்க, எங்களையும் விடுன்னு சொல்லுவாங்க. அந்த அது அங்கே உடை தெரியப்படும், அந்த பழக்கம் உடை தெரியப்படும்.
ஸோ அவரை விட்டா மற்றவங்களும் கேட்பாங்கன்றீங்களா?
ஏன்னா அவங்கள நீ எப்படி மறுப்பீங்க? மறுக்க முடியாது. அதனால
ஸோ இளையராஜாவுக்கு ஒரு கன்செஷன் கொடுத்தா மற்றவங்களும் அந்த கன்செஷன் கேட்பாங்கன்றீங்க.
கேட்பாங்க, கேட்டால் ஜனநாயகத்தில் முடியாதுன்னு சொல்ல முடியும். அவருக்கு மட்டும் கொடுப்பீங்களா?
கொடுத்தா என்ன சார்?
இப்போ தெரிஞ்சுங்களா இவங்களுக்கு எந்த இடத்துல பிரச்சனை வருதுன்னு சொல்லி? இப்போ மட்டும் கிடையாதுங்க. 1923ஆம் ஆண்டில் லிங்காயத்து சமூகத்தை சேர்ந்தவங்க அர்த்த மண்டபத்துக்குள்ள வந்துட்டாங்கன்னு அதனால பாருங்க தீட்டுப்பட்டுச்சு. பட்ட தீட்டை நீக்குவதற்காக ஒரு பூஜை பண்ணணும், பரிகாரம் பண்ணணும். அதுக்கு 325 ரூபாய் 325 ரூபாய் அபராதம் வச்சிருக்காங்க. இது போக தோப்பு காணிக்கை என்று சொல்லப்படக்கூடிய ஒருவித சம்பிரதாயத்துக்கு ஆளுக்கு 50 ரூபாய் வசூல் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒன்றும் ரங்கராஜ் சாரோ இல்லை போர்டு தாசோ கிடையாதுங்க, வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டு போறதுக்கு. இதோ இருக்கு பாருங்க ஆதாரம். குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க அர்த்த மண்டபத்துக்குள்ள வந்துட்டாங்கன்றதுக்காக பட்ட தீட்டை கடிக்க அபராதம் வசூல் பண்ண ஆதாரம் இருக்கு பாருங்க. நாங்க அடக்கல ஒடுக்கல, யாரையும் ஒடுக்கி வைக்கல, சர்வாதிகாரத்தனம் பண்ணலைங்க, பொய் பொய்யா பேசுங்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அப்போ எங்களை தவிர்த்து, எங்க சமூகத்தை தவிர்த்து மற்றவ சமூகத்தை சேர்ந்தவங்க அர்த்த மண்டபத்துக்குள்ள வந்துட்டாங்க, தீட்டு பட்டுச்சுன்ட்டு இந்த அபராதம்லாம் வசூல் பண்ணாங்க இல்லைங்களா? யார் வசூல் பண்ணாங்க? கடவுளே நேரில் வந்து வசூல் பண்ணிட்டு போனாரா? இந்த பக்கம் 1914ஆம் ஆண்டில் நடந்த ஒரு வழக்குல நீதிமன்றம் ஆகம விதியை மேற்கோள் காட்டிய இதை போல சொல்லியிருக்காங்க. வேதம் கற்ற பார்ப்பனர்கள் மட்டுமே அர்த்த மண்டபத்துக்குள் நுழையலாம் என்றும், தீட்சை பெற்ற சூத்திரர்கள் வெளி மண்டபத்தில் நின்று வழிபட வேண்டும் என்று ஆகம விதி சொல்லுவதாக நீதிமன்றம் சொல்லுது 1914. சிவ ஆகமங்கள் எப்படி சொல்லுதோ அதே மாதிரி தான் பாருங்க வைணவ ஆகமங்களும் சொல்லுது. அர்த்த மண்டபத்துக்குள்ள சூத்திரர்கள்லாம் நுழையக்கூடாதுன்ட்டு. யார் யார் எந்த இடம் வரைக்கும் போகணும்னு சொன்னா பட்டர்கள் கருவறை வரையிலும் பிற பார்ப்பனர்கள் அர்த்த மண்டபம் வரையிலும் செல்லலாம். இவர்களை தவிர்த்து மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்களாம் மூச் மூச். சிவாகமும் சரி வைணவ ஆகமும் அர்த்த மண்டபத்துக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லுது. இதை பார்க்கும்போது மாயாண்டி குடும்பத்தார் படத்துல வந்த ஒரு டைலாக் ஞாபகத்துக்கு வருது. யார் வீட்டு சொத்தை யார் பங்கு போடுதுன்னு கேட்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தமிழ் மன்னர்கள் கட்டின கோவிலுக்குள்ள ஆகமன்ற பேர்ல எதையோ எழுதி வச்சுட்டு யார் கட்டின கோயிலுக்கு யார் சொந்தம் கொண்டாடுறதுங்க?
கருவறையில தான் விடல, அர்த்த மண்டபத்தில் விடலாம்ல.
இல்லைங்க. அது எங்க யாருடைய பள்ளிக்கூடத்தில் யாருங்க ரூல்ஸ் போடுறது?
யாரோ நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் நீங்கள் என்ன ரூல்ஸ் போடுறீங்கன்னு கேட்குறேன்.
இதையெல்லாம் இன்னார் இன்னார் மட்டும்தான் உள்ள வரணும், இது வரைக்கும் வரணும், மற்றவங்கெல்லாம் அதை தாண்டி வரக்கூடாது அப்படின்ற ஒரு விதியை எந்த கடவுள் எழுதினார்னு அன்னிலேருந்து கேட்டுக்கிறோம், இன்னைக்கும் கேட்குறோம். எந்த கடவுள் எழுதினான்ற ஒரு உண்மையாக சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்றேன் நான். பிராமணர்கள் அவர் சொன்னதை சொல்றாங்க, நம்ம ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சொல்லிலாம் சொல்றாங்க. பிராமணர்கள் அடிப்படையிலேயே ஒரு விஷயத்தை உருவாக்கியிருந்தாங்கன்னு சொன்னா அது சமஸ்கிருதம் தான் உருவாக்கியிருப்பாங்க.
உங்களுக்கு புரியுறக்கா சொல்றேன். பிராமணர்கள் ஒன்று உருவாக்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிப்படையில் பிராமணர் உருவாக்கினா அது வந்து சமஸ்கிருதம் தான் உருவாக்கியிருப்பாங்க.
சொன்னாரா? அடிப்படையிலேயே நாங்கள் ஒன்று உருவாக்கியிருந்தோம்னு சொன்னா அது சமஸ்கிருதத்தின் வழியாக தான் உருவாக்கியிருப்போம்னு சொல்லி, அப்போ இதையெல்லாம் ஆகமெல்லாம் எந்த மொழியில இருக்குங்க? சமஸ்கிருதத்தின் வழியாகத்தான் இருக்கு. அப்போ எங்களுக்கு மட்டுமே சாதகமாக எங்க மொழியில எழுதி கொண்டது யாருன்ட்டு சொல்ல வராரு சாரு.
Brahmin Brahmin Brahmin.
இப்ப புரியுதுங்களா? யாருக்கு சாதகமாக, யாருக்கு சொந்தமான மொழியில யாருக்கு புரியுற மாதிரி இவங்களுக்கு இவங்களை எழுதினாங்கன்னு சொல்லி. அதனால தான் பாருங்க, 2024ஆம் ஆண்டில் கூட பிராமணரை திட்டினீங்கன்னா உங்களுக்கு தோஷம் வந்துடும். அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு யாரை நீங்க திட்டினீங்களோ அதே மாதிரி ஒரு பிராமணரோட காலை கழுவி அந்த தண்ணியை நீங்க தீர்த்தமாக தெளிச்சுக்கிற பட்சத்துல உங்களுக்கு தோஷம் தீந்துரும்ட்டு இப்பவும் உருட்டுறாங்க உருட்டுறாங்க உருட்டுறாங்கன்னா எந்த அதிகாரம் கொடுக்குற உருட்டுல உருட்டுறாங்க? இவங்களுக்கு இவங்களே பில்டப் பண்ணி எழுதி வச்சுக்கின அதிகாரத்தின் பேர்ல உருட்டினுக்கிறாங்க.
பிராமண தோஷம் ஏற்பட்டது என்ற பயத்தினாலே உதயநிதி ஸ்டாலின், அதாவது வெளியில சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு, நான் கிறிஸ்தவன்னு சொல்லிட்டு, டெங்கு மலேரியா போல சனாதனம்னு சொல்லிட்டு, அதற்கு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், பின்வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு, சட்டத்தை நான் மேற்கொள்வேன் என்று சொல்லிட்டு 3 ஜியர் சுவாமிகளுடைய காலை கழுவி பாத பூஜை செய்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு பிராயச்சித்தத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அந்த வரிசையில் தான் பாருங்க, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம கேமராவுக்கு முன்னாடி நம்ம ரங்கராஜன் சார் அவர்கள் இந்த உருட்டு உருட்டினுக்காரு. இந்த உருட்டுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்னன்னா, கடவுளை கண்ணால பார்த்தாங்க, பிரத்யட்சமாக காட்சி கொடுத்தான்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்படி ஒருவேளை கடவுள் கண்ணால எல்லாருக்கும் காட்சி கொடுக்குறான்னு சொல்ற பட்சத்துல இந்த உலகத்துல நடக்கிற அனைத்து அநியாய அக்கிரமம் எல்லாத்துக்கும் முதல் சாட்சியாக இருக்கிற ஒருத்தர் யாருன்னு சொன்னா அது கடவுளாகத்தான் இருப்பார். அப்படி சாட்சியாக இருக்கிற கடவுள் உலகத்தில் நடக்கிற எந்த ஒரு அநியாயத்தை, ஆசிஃபா குழந்தை உட்பட எந்த ஒரு அநியாய அக்கிரமத்தை கண்ணை திறந்து ஏன் பார்த்து தடுத்து நிறுத்த மாட்டாரு அப்படின்ற ஒரு கேள்வியை நாங்க கேட்கலங்க. கேட்டா அதுக்கு என்ன பதில் வரும்ட்டு எங்களுக்கு தெரியாதுங்க. ஒருவேளை அறிவு ஜீவிகளுக்கு தெரிஞ்சா தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி வச்சு இந்த காலனிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது, இந்த கடவுளை கண்ணால பார்த்தாங்கன்னு சொன்ன விஷயத்தை குறித்தும் இளையராஜா சார் அவர்கள் அடிச்ச அந்தர் பல்ட்டியை குறித்தும் ஒட்டுமொத்தமாகவே நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.